சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினம் இறையருளால் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இறைவனை பற்றி ஓரிரு வரிகள் நான் சொல்ல விழைகிறேன். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் மனிதர்க்கு ஓர் உணவு படைத்தல், யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. இறைவனுக்கு இதுதான் நிவேதனம் செய்ய வேண்டும், மிக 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 பெரிதாக அனைத்து வகை பட்சணங்கள் செய்து நாம் அவரை படைக்க வேண்டும் என்றெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சிறு துளசி இலை அல்லது வில்வ இலை, அதனால இறைவனுக்கு ஒரு பச்சிலை சிறிது நீர் வார்த்தால் போதும், இறைவன் அதை பக்தியுடன் ஏற்றுக்கொள்வார். யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, பசுவிற்கு ஏதோ ஒரு புல் தினமும் கொடுத்தால் அனைவருக்குமே அது மிக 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 வாழ்க்கை பயனுள்ள ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். யாவர்க்குமாம் மனிதர்க்கு ஒரு உணவு கொடுத்து தன்னால் முடிந்த தர்மத்தை செய்யுங்கள் என்று சொல்கிறார். எதுவுமே என்னால் செய்ய முடியவில்லை என்னும் பட்சத்தில் பிறர்க்கு இன்னுரை தானே. ஒரு அன்பான பேச்சு இருக்கும், சொற்களை கொண்டு பிற மனம் புண்படுத்தாத வரையில் அவர்களை நம் அன்பாக அனுசரித்து பிறர்க்கு அன்பு செய்வதே அன்பே சிவம் என்று சொல்கிறார்கள். அத்துடன் ஒவ்வொரு வகையிலும் பார்க்கும்போது மனிதர்கள் இன்றைய காலகட்டத்தில் சுயநலமன்றி பிறநலம் காத்து உலகம் ஈவுற நாம் அனைவருமே இப்பொழுது நாம் முன்னேறி சென்று இறைவனை அடைய வழிபார்க்க வேண்டும். இதனால்தான் ஈசன் நமக்கு பிரபஞ்ச சக்தி வழியாக பலவித ஆற்றல்களை நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். நாம் தான் உணர உணர்வதில்லை. இத்துடன் சேர்ந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஆற்றலும் நம்மை வந்து அடைகின்றன என்பதை நாம் ஒவ்வொரு நிமிடமும் வாசியோகம், தியானம் இவற்றை செய்தாலே நாம் நம்முடைய உடலை, நம்முடைய ஆறாவை பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை என்று சொல்ல சொல்லும் போது உள்ளம் தூய்மை அடைய வேண்டும். அதனால் தான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலன் ஐந்தும் காலாமணி விளக்கே என்று அன்னைக்கே திருமூலர் பாடியிருக்கிறார். உள்ளம் பெரும் கோவிலாக இருக்க வேண்டும், பரந்த மனம் இருக்க வேண்டும். அடுத்தவரை மனம் புழுத்துமாறு செய்கையோ அல்லது ஒரு சின்ன கீறலோ முக பாஷையோ கூட இருக்கக்கூடாது. உள்ளம் பெரும் கோவிலாக இருந்தால்தான் இறைவன் அதில் வந்து குடிக்கொள்வான். ஊனுடம்பு ஆலயம், இந்த உடலை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். வள்ளல் பிரானுக்கு வார் கோபுரவாசல், இந்த வாயால் தீய செயல் சொற்களை நாம் பயன்படுத்தவே கூடாது. அதனால்தான் இனிவை இருக்க இன்னாததை நாம் வாயில் நாம் கொண்டு செல்லக்கூடாது. அதனால்தான் நான் என்ன சொல்கிறார்கள், ஒவ்வொருவரும் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள், சொற்கள் ஒவ்வொன்றும் மந்திர ஒலிகளாக ஒரு தமிழ் சொல்லவே தேவையில்லை. தமிழில் ஒவ்வொரு சொற்களும் மந்திர சொற்களே.
வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். நம்முள் இருக்கும் பரமாத்மா, வானத்தில் இருக்கும் பரம்பொருள், புரியுதா? அவருடைய ஒரு துளிதான் இந்த ஜீவாத்மா. மேலே பரமாத்மா, நம்முள் ஜீவாத்மா, இவை இரண்டும் ஒன்று கலந்தால் நாம் இறைவனை அடைய முடியும். கள்ள புலன்கள் ஐந்தும், கண் காது மூக்கு நாக்கு தொடு உணர்வு அனைத்துமே நம்முடைய திருட்டுத்தனமான, வெளியே பார்க்காதே என்றால் பார்க்க செய்யும், கேட்காதே என்றால் கேட்க செய்யும். மனதை ஒருமுகப்படுத்தினால் இறைவனை அடைய முடியும். அதனால் கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே, இவற்றையெல்லாம் கடைந்து இறைவனுடைய அருள் பெற சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாறும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதி தானே. நாம் இறைவனை அடைந்து நம் வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு சென்று மேலும் மேலும் நற்கதி அடைய இறைவனை நாம் சென்று அடைய ஒரே கதி மனம் ஒருமைப்பட வேண்டும். அனைவருக்கும் நாம் அன்பு செய்ய வேண்டும். எல்லோருக்கும் அன்பு படைப்பதுவே இல்லாமல் வேறொன்றது ஏன் பராபரமே என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.